அனைவருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra 575DI power plus tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோஸ்க்கு இப்போ நம்ம முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடியும். நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra 575DI பூம் அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருக்குது உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஹெச்பி உங்களுக்கு 45 ஹெச்பி கேட்டுக்கிறீங்க. பவர் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. புதிய டாப்பு, புதிய பம்பருங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் சேத்துல உங்களுக்கு லைட்டாக தாங்க ஓடி இருப்பாங்க. அந்தளவுக்கு நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கிர்பாஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த Mahindra 575DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் 2019ங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஃபுல் டயருங்க. பேக் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,40,000 சொல்லாருங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மண்ணு மண்ணு புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.